ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நான் ஆஸ்ட்ரோமுத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இந்த பதிவு புரட்டாசி மாதத்திற்குரிய ராசி பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில் என்ன விதமான சுப அசுப பலன்கள் நடக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது அசுப பலன்கள்னு சொல்லும்போது சில எச்சரிக்கையாகத்தான் இது உங்களுக்கு இருக்கும். அதை பொறுத்து நமக்கு முக்கியமான முடிவுகள் என்ன நம்ம எடுக்கிறோமோ அதற்கு வந்து இது ஒரு காஷனாக நம்ம இந்த பலன்களை நம்ம எடுத்துக்கணும். இப்போது இந்த புரட்டாசி மாதத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கார். அவர் வந்து october மாதத்தின் பதினாறாம் தேதிக்கு மேலே அவர் வந்து அதிசாரமாக கடகராசிக்குள்ளே நுழைவர். கடகராசிக்குள்ளே நுழைந்து மீண்டும் வக்ரமாகி பழையபடி மிதுன ராசிக்குள்ளேயே வருவர். அப்போ வந்து இது வந்து அதிசாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு குறுகின காலத்திற்கு மட்டும்தான் இந்த பயிற்சியானது இருக்கும். அதன் பிறகு ப்ராப்பரான குரு பயிற்சி அப்படின்னு சொல்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மே மாதத்திற்கு மேலே தான் இருக்கு. இப்போ இந்த வகையில இந்த கிரக நிலைகள் மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் வந்து புரட்டாசி மாதத்தில் கன்னியா ராசிக்குள்ள நுழைவார். அதுதான் வந்து அந்த மாத பிறப்பு என்று சூரியன் வந்து அடுத்த ராசிக்குள்ள நுழைவார். ஏற்கனவே சிம்ம ராசிக்குள்ள கேது பகவான் இருக்கார். புதனும் கன்னியா ராசிக்குள்ளே இருக்கார். செவ்வாய் துலாம் ராசியில இருக்கார். பதினோராம் அதாவது காலபுருஷனுடைய பதினோராம் இடமான கும்பத்தில் ராகு பகவானும், காலபுருஷனின் பன்னிரெண்டாம் இடமான மீன ராசிக்குள்ளேயே சனி பகவான் இருக்கார், வக்ரகதியில் இருக்கார். இப்போ இந்த நிலையில மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி லக்னத்திற்கு இது என்ன விதமான பலன்களை தரப்போறதுன்னு விரிவாக பார்க்கலாம். பார்க்குற இந்த பதிவு புரட்டாசி மாதத்தில் ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் நடக்க போறது அப்படின்னு விரிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் கிரக நிலை என்னன்னு பார்த்தா, உங்களுடைய ராசி லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான், நான்காம் இடத்தில் சுக்கிரன் கேது, ஐந்தில் சூரியன் புதன், ஆறில் செவ்வாய், பத்தில் ராகு, பதினொன்னில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்காங்க. உங்களுடைய லக்னாதிபதி ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து நான்காம் இடமான சிம்ம ராசியிலும் இருப்பார். அதற்கப்புறமா பெயர்ச்சியாகி ஐந்தாம் இடமான கன்னியா ராசிக்குள்ள வருவார். ஏற்கனவே நாலில் வந்து கேது அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார். குரு பகவான் யாருன்னா உங்கள் ராசி லக்னத்திற்கு அவர் அஷ்டம லாபாதிபதி. எட்டு பதினொன்னுங்கிற அந்த ரெண்டு பாவகம் அவர் கையில வச்சுட்டு இருக்கார். இப்போ இந்த குருவுடைய பார்வை எங்கெல்லாம் படுறதுன்னா ஆறு எட்டு பத்தாம் இடங்கள்ல படுறது. ஏன் நம்ம குரு பார்வையை பத்தி முதல்ல பேசுறோம் அப்படின்னு கேட்டா, குரு பகவான்கிறவர் வந்து இயற்கையிலே அவர் மிகவும் சுபத்தன்மை பொருந்தியவர், இயற்கை சுபர். என்ன அவருடைய பார்வைப்படுற இடங்கள் எல்லாமே நல்லபடியாக விருத்தியாகும், நற்பலன்களை வாரி வழங்குவார் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு கருத்து. அப்போது குரு பகவானுடைய பார்வை ஆறாம் இடத்திற்கு படும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, உடம்புல இது நாள் வரைக்கும் இருந்த ஏதாவது சின்ன சின்ன ஆரோக்கிய தொந்தரவுகள் இருந்தால் கூட அது சரியாகக்கூடிய காலகட்டம். மறைந்திருக்கக்கூடிய ஒரு நோயோ ஒரு வியாதியோ ஏதோ ஒன்று இருந்ததுன்னா அந்த குறைபாடுகளை சுட்டி காட்டி அதற்கு நிவாரணம் தேடக்கூடிய ஒரு காலம். ஏன்னா ஆறு எட்டு பத்து அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல அவருடைய பார்வைப்படுறது. அந்த ஆறாம் இடத்துல உங்களுடைய களத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இருக்கார். இப்போ இதுல ஒரு இன்னொரு முக்கியமாக நம்ம ஆழமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஏழாம் இடம்னு சொல்லக்கூடியது களத்திரம்னு சொல்லியிருக்கோம். திருமண வாழ்க்கையில நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே நல்லபடியாக ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாக அதை தீர்வு தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு காலம் இது. இப்போ ஆறாம் இடம்னு சொல்றது வந்து நம்மளுடைய சண்டை சச்சரவுகள், வழக்குகள் இதெல்லாம் குறிக்கக்கூடியது. பல பேருக்கு உடன் பிறந்தவர்கள் அவங்களோட ஏதாவது பூர்வீக சொத்து வகையிலான ஒரு வில்லங்கம் இருந்தது அப்படின்னா, ஏன்னா இந்த இடத்துல இந்த நான்கு ஐந்துக்கு உண்டான சூரியனும் புதனும் சம்பந்தப்படுறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து புத பகவான் யாருன்னா தனகாரகன். அவர் வந்து இந்த ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் குறிக்கக்கூடியவர் அவர். அப்போ உங்களுக்கு வந்து பாட்டனார் வகையில் ஏதாவது ஒரு சொத்து இருக்குது, அது வந்து ஒரு வழக்கில் இருக்குது, அது வந்து பாகம் பிரிக்கப்படாமல் இருக்குது அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு கேஸ் போயின்னு இருக்கு, இல்லை நாங்கள் எங்களுக்குள்ள மியூச்சுவலாக பேசி நாங்கள் சிப்ளிங்ஸே அதை வந்து நாங்கள் உடன் பிறந்தவர்கள் எல்லாருமா அதை வந்து பேசி தீர்த்துக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் ஒரு முடிவு காணக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அப்போது அந்த பூர்வீக சொத்தை விற்று உங்களுடைய பாகம் உங்கள் கையில் வரும். விரையாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து ஆறில் உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போ என்ன ஆகும்னா, ஒரு பிரிவினையின் மூலமாக ஒரு பணம் உங்கள் கைக்கு வந்து அந்த பணத்தை நீங்கள் ஒரு சுபகாரியத்துக்காக நீங்கள் வந்து செலவு பண்ணுவீங்க. நீங்கள் அதன் மூலமாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கோ ஒரு இடம் வாங்கி உங்களுடைய பேரில் அதை பதிவு பண்ணுறதுக்கோ இதற்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நடக்கும். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐப்பசி மாதத்தின் ஆரம்பத்திலேயே குரு பகவான் வந்து அதிசாரமாக கடகராசிக்குள்ள வருவார். அப்போ இன்னும் அவர் வர தரக்கூடிய பலன்கள் நற்பலன்கள் வந்து ரொம்ப நல்லபடியாக இருக்கும். அப்போ இது நாள் வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையில நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ஃபேமிலிக்குன்னே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, மனைவியோட நம்ம வந்து அமைதியாக உட்காந்து சந்தோஷமாக ரெண்டு வார்த்தை பேச முடியல அப்படின்னு இந்த வேலை வேலைன்னு கசக்கி பிழிந்த அந்த வேலை அதுக்கு நடுவில் உங்களுக்கு ஒரு சின்ன பிரேக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். நிறைய அலைச்சல்கள் இருந்திருக்கும் தொழில் சம்பந்தமாக. ஏன்னா பத்தாம் இடத்துக்கு ஏற்கனவே ராகு இருக்கார். அங்கே குரு பார்வையும் படும்போது தொழில் ரொம்ப ரொம்ப நல்லபடியாக விருத்தி ஆகிட்டே போகும். அதாவது ச பல பேர் வந்து உங்களுடைய ஏற்கனவே தொழில் செய்கிற இடத்துல இருந்து இன்னொரு பிரான்ச் நான் ஓப்பன் பண்ணுறேன், அதை நான் விருத்தி பண்ணிட்டு போகிறேன், இன்னும் வேறு ஒரு இடத்துலையும் நான் வந்து உட்காந்து என்னுடைய ஆஃபீஸ் ஒர்க்கை பார்க்க போகிறேன், இதெல்லாம் உங்களால் செய்ய முடியும். லாபஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கும் போது அவர் வந்து உங்களுக்கு ஒன்பது பத்துக்கு உண்டானவர். அவர் லாபம் ஏறும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய வகையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நற்பலன்கள் எல்லாமே நல்லபடியாக வேலை செய்யும். இறை அனுகிரகத்தினோட உங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டு ஒரு நல்ல விதமான பேர் புகழ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மன திருப்தியையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். இப்போது உங்களுடைய எட்டாம் இடத்துல குரு பார்வைப்படும் போது என்ன ஆகும்னா அலைச்சல்கள் நிறைய இருக்கும். அது வந்து நீங்கள் வேலைக்காக இருக்கலாம், இல்லாட்டி உங்களுடைய தொழிலுக்காகவா இருக்கலாம். நிறைய டிராவல்ஸ் நீங்கள் எடுத்துப்பீங்க. அந்த டிராவல் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் இருக்கும். கொஞ்சம் தூக்கம் கெடும், உடம்புல ஆரோக்கியத்தின் மேலே கொஞ்சம் அக்கறை வேணும். அதே நேரத்தில் கணவன் அல்லது மனைவி கிட்ட பேசும்போது வார்த்தை பிரயோகம் அப்படிங்கிறது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். நீங்கள் எடுத்தோம் கவித்தோன்ற வார்த்தைகளை பேசாமல் ஓரளவு மென்மையான வார்த்தைகளை நீங்கள் பேசுறது மூலமாக ஓரளவு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உறவு நிலையை நீங்கள் வந்து மேம்படுத்திக் கொள்ள முடியும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும், அவங்களுடைய முன்னேற்றம் எப்படி இருக்கும்னு பார்த்தா உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. பொதுவாகவே நான்காம் இடம்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய மதிநுட்பம், நம்ம புத்தி கூர்மையை சொல்லும். ஐந்தாம் இடமும் நம்மளுடைய எண்ணங்கள், ஆசைகள், ஆழ் மனதினுடைய கற்பனைகள், இதெல்லாம் ஐந்தாம் இடம் சொல்லும். நான்காம் இடம் வந்து உங்களுடைய வித்தையை குறிக்கும். எதுல வந்து நீங்க ரொம்ப டேலண்டடா இருக்கீங்க, உங்களுடைய டேலண்ட்டை சொல்றது நான்காம் இடம். தாயாருடைய சுகம், உங்களுடைய சுகம், உங்களுடைய வீடு, வாகனங்கள், அந்த ஸ்திரமான சொத்துக்கள், அசைக்க முடியாத சொத்துக்கள் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்திர சொத்துக்களை சொல்லக்கூடியது இந்த நான்காம் இடம். உங்களுடைய உறவுகளையும் அதுதான் குறிக்கும். அப்போ அந்த நான்காம் இடத்து அதிபதியான சூரியன் ஐந்துல போய் உட்கார்ந்துருக்கார் புதனோட. இப்போ என்ன ஆகும்னா குடும்பத்துல வந்து இது நாள் வரையிலையும் இருந்த ஒரு சின்ன சின்ன மனக்குறைகள் அது எல்லாமே போயிட்டு எல்லாருக்கிட்டையும் ஒரு நல்ல ஒரு சிரிச்ச முகத்தோட நீங்களும் பழகுவீங்க. அந்த கடுகடுன்னு இருக்கிற அந்த குணம் மாறும் உங்களுக்கு. ஏன்னா சூரியன் வந்து நான்காம் இடத்துல அமர்ந்து கொண்டு கேதுவோட இருக்கும்போது என்ன ஆகும்னா அப்பாவுக்கும் உங்களுக்குமே உறவு நிலை ரொம்ப நல்லா இருந்திருக்காது. அது மாதிரி அம்மா கூடயும் உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேச முடியல, அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களோட நம்ம உட்காந்து ஒரு ரெண்டு நாள் அவங்களோட போய் தங்கிட்டு வந்தோம், இல்லை அவங்கள கூட்டின்னு வந்து நம்ம இடத்துல வச்சுட்டோங்கிற இதெல்லாம் இருக்காது. ஸோ அந்த குறைபாடுகள் எல்லாமே இது நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒரு விஷயம் என்னன்னா மனைவியோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ ஆறாம் இடத்துல வந்து ஏழாம் அதிபதி ஆறுல உட்காரும் போது, அந்த களத்திரஸ்தானாதிபதி ஆறுல உட்காரும் போது மனைவிக்கு நிறைய ஒரு விரயங்கள் நீங்க பண்ணுவீங்க. மனைவிக்காக நிறைய செலவுகள், ஏன்னா உங்களுக்கு அவர் வந்து விரயா விரயஸ்தானத்திற்கும் அதிபதி ஆகிறார். அப்போ அந்த செலவுகளெல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் நிறைய எடுத்து பண்ணுவீங்க. மனைவிக்கு ஏதாவது ஆரோக்கிய தொந்தரவு கூட வந்து போகும். அவர்களுடைய சுகம் நன்றாக இல்லையே, அவங்களோட கொஞ்சம் சந்தோஷமா இருக்க முடியலையேங்கிற குறைபாடு மனசுல இருக்கும். அப்போ நீங்க இன்னும் கொஞ்சம் உங்களுடைய வேலைக்கு இதுக்குன்னு உண்டான டைமை கொஞ்சம் குறைச்சு அவங்க கிட்ட கொஞ்சம் டைம் டிவோட் பண்ணுங்க. அதன் மூலமாக இந்த உறவு நிலையை மேம்படுத்திக் கொள்ளலாம். அதற்கு வந்து சில சில மருத்துவ செலவுகளோ அவங்களுக்காக சில செலவுகளோ நீங்க பண்ண வேண்டியிருக்கும். மற்றபடி தனபாவகம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே அருமையாக இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு வந்து தன வருமானம், அந்த லாபங்கள் அப்படின்னு சொல்றது வந்து எதிர்பாராத விதமாக தொழில் மூலமாக நிறைய லாபங்கள் வரும். உத்தியோகம் செய்யற இடத்துலையுமே வந்து கொஞ்சம் உங்களுக்கு அடுத்தவங்களுடைய ஒத்துழைப்புங்கிறது ரொம்ப பெருசா கிடைக்காது. அவங்களோட சில உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வேலையாட்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கடினமான வார்த்தைகள் வந்து நீங்க பேசாம இருக்கணும். இருக்கிற வேலையாட்கள் ரொம்ப நீங்க நம்பி இவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு நினைச்சவங்க உங்களை விட்டு போறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ அதனால நீங்க வந்து அதுதான் சொன்னேன், அறுவை ரொம்ப சாஃப்டான வார்த்தைகளை நீங்க பிரயோகம் பிரயோகம் பண்றது மூலமாக எல்லோருடனும் உங்களுடைய அந்த ரேப்பர்ட் நீங்க நல்லா வச்சுக்கலாம். உங்களுடைய உறவு நிலையை நீங்க நன்றாக வைத்துக்கொள்ள முடியும். அதுல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி ஆரோக்கியம்லாம் ஒன்றும் தொந்தரவு இருக்காது.
அதாவது சுகர் வீட்டில் டயபெட்டிக் இருக்கீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி வந்து குலதெய்வ வழிபாடை நீங்கள் நிறைய எடுத்து செய்வதன் மூலமாக இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு நல்ல நற்பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் இதை விட அடுத்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது மிக மிக அருமையான பலன்கள் காத்துட்டுருக்கு. அப்போ வந்து உங்களுடைய மனைவிக்கும் உங்களுக்குமான உறவு நிலை மேம்படும். அப்போ திருமண முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சில நல்ல விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்களோ இது எல்லாமே ஓரளவு நன்றாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ நீங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்னென்னா உங்களுடைய அந்த கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த கருத்து ஒற்றுமைங்கிறது ரொம்ப முக்கியம். அலைச்சல்களை குறைச்சுண்டு கொஞ்சம் ஃபேமிலி டைம் நீங்கள் டிவோட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். பூர்வீக வகையிலான விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுத்து அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை நல்லபடியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு இது ஒரு ரொம்ப ஆப்டான காலம் அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு ரொம்ப அருமையான பலன்கள் இந்த மாதத்தில் காத்துட்டுருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இதை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களை வந்து சேரும். நம்மளுடைய இன்னொரு சேனலான பிரபஞ்சம் பேசுகிறது, அதில் வந்து பாரம்பரிய ஜோதிடத்தினுடைய அடிப்படை நுணுக்கங்களை வந்து அதில் நம்ம சொல்லிட்டு வரோம். அதையும் பார்த்து உங்களுடைய மேலான கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.